ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எதிர்நீச்சல் குடும்பத்தில் நம்ம ஞானத்தோட அலும்பு தாங்க முடியலைங்க. இப்போது அவர் ரேணுகாவை குஷிப்படுத்துகிற விதத்தை பார்த்தா ரேணுகாவுக்கே சிரிப்பு வருது. ஏயா, உங்கள் அண்ணன் வந்து இது போல் போட சொன்னாரா? சமைச்சு போட்ட கைக்கு வளவி போட சொன்னாரா? அவர் உத்தரவு போட்டிருக்காரு, நீ வந்து போட்டுக்கிட்டு இருக்க. என்னதான் இருந்தாலும் உங்கள் அண்ணன் பிடிச்சி வச்ச பொம்மை தான் நின்று அவர் எப்படி ஆட சொல்கிறாரோ அப்படி ஆடிக்கிட்டு இருப்ப. சரி, இப்போ என்ன சொன்னார் உங்கள் அண்ணன்? கையில் வளையல் போட சொன்னாரா? இந்தா மாட்டி விட்டுட்டு போ அப்படின்னு சொல்லும் பொழுது, ஏய் இது நானும் ஆசைப்பட்டு போகிறேன்னு சொல்லும் பொழுது, இங்கே பாருங்கள், உங்கள் மூஞ்சை பார்த்தா எனக்கு தெரியாதா? நீங்கள் என்றைக்கு ஆசைப்பட்டு வாங்கி கொடுத்துருக்கீங்க? உங்கள் அண்ணன் இது போல் வளைவு போட்டு உங்கள் மனைவியெல்லாம் வசப்படுத்தி வைங்க, நம்ம ஒரு பிளான் பேசலான்னு சொல்லி அவர் யோசனை சொல்லியிருப்பார். நீனும் வந்து ஆடிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம ஞானத்துக்கு உண்மை வெளிப்பட்டுருச்சோங்கிற மாதிரி அவர் ஆடி போய் உட்காந்துருக்காரு. அதே போல் நம்ம கதிர் வந்து இப்போது நந்தினி கிட்ட ரொம்பவே ரொமான்ஸ் பண்ணுறாரு. காரணம் என்னன்னா, நம்ம நந்தினி வந்து வீட்டை விட்டு வெளியே போனதுலேருந்து கதிர் வந்து தவிச்சு போயிட்டாரு. இருந்தாலும் அண்ணங்கிட்ட கொஞ்சம் நம்ம எப்பவுமே அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி நடிக்கலாம்னு சொல்லி அவர் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா கதிர் வந்து திருந்தி ரொம்ப நாளாச்சு, அவர் ஆரம்பத்திலே திருந்திட்டாரு. இருந்தாலும் இந்த விஷயத்தில் அண்ணனுக்கு பிடிச்ச மாதிரி நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயத்தை சாதிக்கணும்னா அண்ணனோட சப்போர்ட் தேவை. இப்போதைக்கு நம்ம நடிச்சு ஆகணும்னு சொல்லி இப்போ குணசேகரன்கிட்ட தான் கதிர் நடிச்சுக்கிட்டு இருக்காரு ஒழிய நந்தினி கிட்ட கதிர் நடிக்க கிடையாது. இருந்தாலும் நம்ம நந்தினி வந்து கதிரை முழுசாக நம்புறாங்க. கதிர் வந்து திருந்திட்டான், அவன் முன்ன போல இல்லை, என்னதான் இருந்தாலும் அவன் ஏதோ ஒரு தப்பு பண்ணுறான், அதுக்கு அண்ணனோட சொத்தை வந்து பணயமாக வச்சுக்கிறான், அதனால தான் அண்ணனுக்கு ஆட்டம் போட்டுருக்கான்னு சொல்லி நந்தினிக்கு புரியுது. இருந்தாலும் இப்போதைக்கு குணசேகரனோட திட்டம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த வீட்டு பெண்கள்லாம் வீட்டுக்கு வந்துட்டாங்க. அம்மா விசாலாட்சி மூலமாக ஒரு நாடகத்தை அரங்கேற்றி வீட்டுக்கு கொண்டு வந்துட்டோம். இதுக்கப்புறம் தர்ஷனோட கல்யாணத்தை நடத்தி முடிக்கணும் அப்படிங்கிறது தான் குணசேகரனோட திட்டமாக இருக்குது. அப்பத்தா வேற சொல்லியிருக்காங்க, இங்கே பாருமா ஈஸ்வரி, உன் புருஷன் குணசேகரன் திருந்திட்டான்னு சொல்லி நினைக்காத, அவன் இப்போதைக்கு பதுங்கிக்கிட்டு இருக்கான், எப்போ பாய்வான்னு தெரியாது. அவன் இப்போதைக்கு உங்கள்கிட்ட டைரெக்டாக மோத கிடையாது, இன்டைரக்டாக மோதிக்கிட்டு இருக்கான், அது உங்களுக்கு புரியலன்னு சொல்லும் பொழுது நந்தினி சொல்கிறாங்க, அப்பத்தா நீங்கள் சொல்கிறதெல்லாம் புரியாமல்ல, குணசேகரனாவது திருந்துறதாவது, அவர் மறைமுகமாக எங்களை தாக்கிக்கிட்டு இருக்காரு, மறைமுகமாக எங்களை அட்டாக் பண்ணிட்டு இருக்காரு, நல்லாவே தெரியுது. விசாலாட்சி அம்மா இது போல் விஷம் குடிச்சிட்டாங்க, நாங்கள் வீட்டுக்கு வந்து லாக் ஆகி கிடக்குறோம், ஆனால் இப்படியே இருக்க மாட்டோம், இப்போவே வெளியே கிளம்பிடுவோம் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லும் பொழுது, இங்கே பாரு நான் சொல்கிறது கேளு, அந்த வீட்டை விட்டு வெளியே வர வேணாம், இப்போதைக்கு வீட்டுக்குள்ளே இருங்க, அவன் குணசேகரன் என்ன தான் பிளான் பண்ணுறான்னு சொல்லி நல்லாவே தெரிய வரும், ஆனாலும் அவனோட பிளானுக்கு மயங்கி நீங்கள் அவன் சொல்கிற மாதிரி ஆடாதீங்கன்னு சொல்லும் பொழுது, அப்படிலாம் ஆட மாட்டான் அப்பத்தா, நீங்கள் பாருங்கன்னு சொல்லி இவங்களும் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்காங்க. இருந்தாலும் குணசேகரன் அப்பத்தா சொன்ன மாதிரி இந்த வீட்டு பெண்களை டைரக்டாக நம்ம மோதி ஜெயிக்க முடியாது, நம்ம ஒரு பக்கம் மோத போனால் அவளுக்கு தெரிச்சு ஓடுறாளுக, நம்மளால் மோத முடியாமல் போயிடுது, அவளுக்கு ஆள் அட்ரஸ் இல்லாமல் போயிடுறாளுக, அதனால் நம்ம சைலண்ட்டாக இருந்து நம்ம காரியத்தை சாதிக்கலாம்னு சொல்லி தான் இப்போ வந்து குணசேகரன் சைலண்ட்டாக இருக்காரு, மறைமுகமாக மோதிக்கிட்டு இருக்காரு. எப்படின்னா அவங்கவுங்க புருஷனை வச்சு அவங்கவுங்க பொண்டாட்டியில் மயக்கி வைங்க, அப்புறமா நம்ம பிளானை எக்ஸிக்யூட் பண்ணலாம்னு சொல்லி குணசேகரன் வந்து ஒரு திட்டம் போட்டிருக்காரு. அதன் பிரகாரம் தான் இப்போது ஞானம் வந்து தன்னுடைய மனைவி ரேணுகாவுக்கு வளையல் வாங்கி கொடுத்து கொடுத்துருக்காரு. ஆனால் நம்ம நந்தினி வீட்டுக்காரர் கதிர் வந்து அப்படி கிடையாது, அண்ணனை பற்றி தெரியும், அவன் ஒரு டுபாக்கூர், அவன் எப்போதுமே நமக்கு ஆபத்தாக தான் இருப்பான், இருந்தாலும் நம்ம பொண்டாட்டியை விடக்கூடாது, அவள் இந்த வீட்டை விட்டு வெளியே போயிட்டா, அதனால் என் மனசு ரொம்ப பாதிக்கப்பட்டுச்சுன்னு சொல்லி அந்த ஏற்கனவே வந்து தங்கத்தால் செஞ்சப்பட்ட தாலியை வந்து நம்ம நந்தினி இது போல் அடகு வச்சுட்டாங்க. இப்போது வெறும் மஞ்சள் கயிறில் தாலி கட்டும் பொழுது நம்ம கதிரோட முகத்தை பார்த்தீங்கன்னா அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ அழுகு வருது. நந்தினி, இது ஆரம்பத்தில் உன் கழுத்தில் கட்டும்போது இதோட அருமை தெரியாமல் போச்சு, இப்போது இதோட அருமை தெரிஞ்சு கட்டுறேன், இனிமேல் உன் புருஷன் உனக்கு உண்மையாக இருப்பான்னு சொல்லும் பொழுது உண்மையிலுமே நம்ம நந்தினி வந்து கதிரோட உண்மையான மாற்றத்தை புரிஞ்சுக்கிறாங்க. ஏற்கனவே உனக்கு தங்கத்தால் தாலி கட்டும்போது அது வெறும் செயின் தானே, இதில் என்ன இருக்குன்னு சொல்லி தாலியோட மகத்துவத்தை தெரியாமையே நான் அதை கட்டியிருந்தேன். ஆனால் இப்போது இதை உண்மையாலுமே இது தாலியோட மகத்துவத்தை தெரிஞ்சு உனக்கு கட்டுறான் நந்தினி, என்னை மன்னிச்சிருன்னு சொல்லி இப்போது நம்ம கதிர் வந்து மஞ்சள் கயிறில் தாலி கட்டும் போதே அவ்வளோ ஃபீல் பண்ணுறாரு. அந்த அளவுக்கு நம்ம கதிர் மனசில் ஒரு மாற்றம் வந்திருக்குன்னு சொல்லி நல்லாவே புரிஞ்சிக்க முடியுது. இருந்தாலும் அவர் வாழ்க்கையில் சாதிக்கணும், வாழ்க்கையில் குணசேகரனுக்கு ஈக்குவலாக வரணும்னு சொல்லி குணசேகரனோட சொத்தை வச்சு எதுவும் பிளான் பண்ணுறாரோ அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரியுது. இருந்தாலும் அந்த சொத்துலேருந்து ஒரு பைசா கூட நம்ம கதிர் இதுவரை எடுக்காமல் இருக்கிறதால அவர் எப்படி சம்பாதிக்கிறாரு, எப்படி வட்டிக்கு விட்டுட்டு இருக்காருன்னு சொல்லி ஒரு ரகசியமாகவே அதை ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்க. கதிர் வந்து ஆரம்பத்திலேயே மனசில் ஒரு திட்டத்தோடு செயல்படுறாரு. அதாவது நம்ம அண்ணன் குணசேகரன் கெட்டவன் தான், ஆனால் அவனை சாக விடக்கூடாது, அப்படி விடக்கூடாது, அவனை திருத்தி இந்த குடும்பத்துக்கு கொண்டு வரணும். அதே டைமில் நம்ம அண்ணன் இந்த இங்கே இல்லைன்னா இந்த குடும்பத்துக்கு நம்ம தான் ஆணிவேராக இருந்து நம்ம குடும்பம் சிதறாமல் பார்த்துக்கணும்னு சொல்லி கதிர் வந்து ஒரு சில திட்டத்தை கையில் ரகசியமாக பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் இது வந்து நம்ம சக்திக்கு பிடிக்காமல் போகுது. இவன் சொத்துக்காக தான் ஆசைப்பட்டு இப்படி ரகசியமாக எதுவும் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லி சக்திக்கு வந்து கதிரோட பிளான் என்னன்னு தெரியாமல் கதிர் மேலே கோவப்பட்டு இருக்காரு. இருந்தாலும் ஒரு கட்டத்தில் கதிரோட நல்ல எண்ணம் சக்திக்கு புரிய வரும். அப்போ வந்து கதிர் நம்ம குடும்பத்துக்காக இப்படி பண்ணிட்டியான்னு சொல்லி கதிரோட நல்ல மனசை புரிஞ்சுக்குவார் சக்தி. இப்போதைக்கு குணசேகரன் ஒரு முக்கியமான அசைன்மெண்ட்டை வந்து ஞானத்துக்கிட்டையும் கதிர்கிட்டையும் கொடுத்துருக்காரு. தயவு செஞ்சு உங்கள் மனைவிகள்கிட்ட நீங்கள் நல்லவன் போல் நடிச்சுக்கோங்க, இப்போக்கி அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ அத்தனையும் வாங்கி கொடுத்து அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கோங்க, அப்போ தான் நம்ம சொல்கிறத கேட்பாங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு சென்டிமெண்ட்டாக லாக் பண்ணிருக்காரு. அந்த லாக்கில் சிக்கிக்கிட்டு அந்த வீட்டு பெண்கள் குணசேகரனோட மகுடிக்கு மயங்குவாங்களா, இல்லை குணசேகரா நீ என்னதான் எங்களுக்கு தங்கத்தால் தேர் பூட்டி வச்சாலும் நாங்கள் மயங்க மாட்டோம், எங்களுடைய கொள்கையில் ஸ்ட்ராங்காக இருப்போம்னு சொல்லி மறுபடியும் எதிர்த்து நிற்பாங்களான்னு சொல்லி நம்ம போக போக பார்க்கலாம். எப்போவுமே குணசேகரன் அந்த வீட்டு பெண்களை நேரடியாக தாக்கிக்கிட்டு இருப்பாரு. இப்போ மறைமுகமாக தாக்க பார்க்குறாரு. எப்பவுமே நேரடி தாக்குதலை சமாளிச்சுக்கிட்டு இருந்த அந்த வீட்டு பெண்கள் இப்போ குணசேகரனோட சென்டிமெண்டான மறைமுகமான தாக்குதலை எப்படி தாக்கு பிடிக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. மிக முக்கியமாக நீங்க நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் எதிர்நீச்சல் குடும்பத்தில் என்னென்ன சுவாரஸ்யமான சம்பவம் நடக்குன்னு சொல்லி நீங்க உடனுக்குடன் தெரிந்து கொள்ள முடியும். மீண்டும் அடுத்தடுத்த எபிசோட்ல தொடர்ந்து சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.